அனைவருக்கும் வணக்கம். நேற்று நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க, புரோக்கர் சங்கரும் புரோக்கர் சங்கருடைய கள்ளக்காதலி மாலதியும் போலீஸே வந்து மிரட்டியிருப்பாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்களா? எப்படி மிரட்டுறான் பார்த்தீங்களா போலீஸை? அதுலேயும் ஒரு கேள்வி வந்து கேட்டாங்களாங்க அந்த போலீஸ். அதில் தான் இவனுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுச்சு நம்மளுடைய சவுக்கு சங்கருக்கு. மாலதிட்டே கேட்டிருக்காங்க, உனக்கும் சவுக்கு சங்கருக்கும் என்ன தொடர்பு? போலீஸ் வந்து மாலதிட்டே கேட்டிருக்காங்க, இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. மாலதி, உனக்கும் சவுக்கு சங்கருக்கும் என்ன தொடர்பு? உடனடியாக எழுதவும். <laughs> மாலதி ஒரே சாக்காயிருச்சு. என்னன்னு எழுது மாலதி பக்கத்தில், என்னுடைய கணவரா இல்லை என்னுடைய முதலாளியா என்ன எழுதும்? அதில் வந்து வெக்ஸ் ஆயிடுச்சான். அதில் தான் அந்த போலீஸ் வந்து அந்த அம்மா நிற்கிறாங்க பார்த்தீங்களா, போலீஸ்காரவங்க, அவங்க வந்து சவுக்கு சங்கர்ட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த சீனை பார்த்தோன்னே ஆச்சரியமாயிருச்சு. என்னடா போலீஸு, இப்போ எங்கள் ஊரில் எல்லாம் போலீஸெல்லாம் இருக்காங்க, எஸ்ஐலாம் இருக்கிறாங்க, அவங்க எப்பயுமே ஒரு கெத்தாக தானே இருப்பாங்க. ஆனால் அந்த போலீஸ்கார அக்கா என்ன பண்ணுது, புரோக்கர் சங்கர்ட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கு, சோக்கர் சங்கர் மிஞ்சிக்கிட்டு இருக்கா, மாலதி வேற மிஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் 12 மணிக்கு வர முடியல, நீங்கள் 1.5 மணி நேரம் என்கிட்ட என்ன கேள்வி கேட்டீங்க? நீங்கள் எப்படி எனக்கு மயக்கம் வருகிறது, எனக்கு பசி வருகிறது, எப்படி? உடனே அந்த போலீஸு இன்னும் ஒரு கேள்வி தான் வந்து பதில் சொல்லிட்டு போயிருங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு பார்த்துட்டு எனக்கு உண்மையிலுமே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியல. நான்லாம் அந்த பாஸ்போர்ட் எனக்கு இருக்கக்குள்ளே போய் இங்கே இருக்க எஸ்ஐ அவர்கள்ட்ட தானே கையெழுத்து வாங்கணும். தன்மையாக தான் பேசுவாங்க எல்லாத்துட்டையும். ஆனால் கெஞ்சி பேசி நான் பார்த்ததில்ல யார்கிட்டையுமே. போலீஸ் வந்து இவ்வளோ தூரம் கெஞ்சி இறங்கி பேசி பார்த்ததில்ல. இவன் வந்து மிஞ்சிறான். அந்த போலீஸ் சட்டை கேட்குறான், அது என்ன, இது என்ன எக்ஸாம் பேப்பரா? நீங்கள் வந்து கொஸ்டினை கொடுத்துட்டு கொஸ்டினை எழுதி ஆன்சர் எழுத சொல்கிறீங்க, எப்படி என் கட்சிக்காரர் எப்படி எழுதுவார், என்னுடைய மாலதி வந்து எப்படி எழுதுவாங்க? உடனே மாலதி கேட்குது, ஆமாம் மேடம், இப்போல்லாம் டிஜிட்டல் காலமாக தானே இருக்குது. போலீஸ்ட்டு கேட்குறாங்க, நீங்கள் கொஸ்டின் எழுதி கொடுத்தீங்கன்னா நான் ஆன்சரை மட்டும் எழுதிட்டு போயிடுவேன்ல அப்படிங்குது. ஆனால் இப்போ தாண்டா இந்த மாதிரி சீன்லாம் நான் வந்து பார்க்குறேன். இப்போ தான் இந்த மாதிரி சீன்லாம் பார்க்குறேன். அந்த போலீஸ் அவர் என்ன பண்ணுறது, அந்த லேடி போலீஸு, அந்த எஸ்ஐன்னு நினைக்கிறேன், அவங்க கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, இவங்க மிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம சாட்டை துரைமுருகன்னா கூட என்ஐஏல வந்து இது விசாரிக்க கூப்பிட்டு போனாங்க. அதான் உங்கள் மேலே இந்த மாதிரி இருக்குங்க, வந்து என்னென்னு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்போ சாட்டை துரைமுருகன்ட்ட கேள்வி கேட்டாங்கல்ல, அதே கேள்வி தான் புரோக்கர் சங்கட்டையும் மாலதியும் கேட்டிருக்காங்க. போலீஸ் ஒன்றும் தப்பான கேள்வி கேட்கல. சாட்டை துரைமுருகன் அவர்கள்ட்டையும் உங்கள் சாட்டை சேனலில் வந்து எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, எத்தனை வீடியோ போட்டிருக்கீங்க, யார் யாருக்கு எதிராக பேசுகிறீங்க, அந்த மாதிரி அதில் எவ்வளோ படங்கள் வருது, இதெல்லாம் கேட்பாங்க. ஒரு பேக்ரவுண்டு இப்போ சாட்டையத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவர் என்ன நிறுவனம் வச்சுருக்காருன்னா அந்த நிறுவனத்தை பார்ப்பாங்க. அது என்னையே பார்த்தாங்க. நம்ம சாட்டை அவர்களுக்கு ஒரு விதமான ஒன்றும் இல்லை. அவர் வந்து திறந்த புத்தகம், பேங்க் ஸ்டேட்மெண்ட் வரை இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டு வந்துடுவார். மாதம் மாதம் அமெரிக்காவிலேருந்து பணம் வரப்போகுது, இந்த பணம் வச்சுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறோம், இவ்வளோ சம்பளம் போட்டிருக்கோம், இவ்வளோ தூரம் போயிருக்கு, வரவு செலவு காட்டினா சாட்டை காமிச்சிட்டு போயிடுவார். அதே மாதிரி புரோக்கர் சங்கர்கிட்ட கேட்டாங்கன்னா கொடுக்க வேண்டியதானே, உன்னுடைய பின்பல்ல என்ன, உன் மேலே இந்த மாதிரி ஒரு பிராது வந்திருக்குது, ஏதோ கொலை வழங்க, அது savukku shankar செஞ்சானா செய்யலாங்கிறது அது போலீஸுக்கு வெளிச்சா சவுக்கு சங்கருக்கு வெளிச்சா, நம்ம அதை பற்றி பேச போகிறதில்ல. ஆனால் போலீஸ் கேட்குறாங்க, உன்னை கூட்டு விசாரிக்கிறாங்க, இந்த மாதிரி உன் மேலே புகார் வருதுன்னா உன்னுடைய பின்புறம் என்ன, அப்போ உனக்கு வந்து உண்மையாலுமே அந்த விஷயங்கள் செய்கிறதுக்கு மோட்டிவ் இருக்கா? அப்போ உனக்கு பணம் எங்கேருந்து வருது? சவுக்கு சேனல் மூலியமாக நீ எவ்வளோ சம்பாதிக்கிற, எத்தனை வீடியோ எப்படி பேசியிருக்கிற, அதில் யார் ஷேர் ஹோல்டர், இதெல்லாம் கேட்க தான் செய்வாங்க. அது கேட்டாங்களா அது தப்பான். அதுக்கு காரணம் யாருன்னா சைக்கோ அப்படிங்கிறாப்புலங்க. ஒரு போலீஸை பார்த்து, போலீஸ் இருக்காப்புல நம்ம அருண் அவர்கள், அவர் எவ்வளோ பெரிய சென்னை மாநகர ஆணையர், அதாவது ஐஜி அப்படின்னு சொல்லுவாங்களே, ஐஜியோ டிஎஸ்பியோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆள், ஐஜி தான். ஆமாம், சென்னை மாநகர காவலர்னா ஐஜி தானே. அவரை சைக்கோ அதிகாரியான், மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சான். அது இப்போ பப்ளிக்காக வந்து இப்போ மீடியாவில் வந்து சொல்கிறாப்புல. அப்போ எங்களை துன்புறுத்தணும்னு சொல்லி பார்க்குறாரு. 1.5 மணி நேரம் கூப்பிட்டு விசாரிச்சாங்களா, உன்னுடைய இதெல்லாம் நீ என்ன, உன்னுடைய பின்புலம் என்ன. அதிலே மாலதிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, உனக்கு சொத்து எப்படி இவ்வளோ சொத்து வந்துச்சு, இப்போ உனக்கு வருமானம் ஏது, எப்படி நீ வந்து வீடு வாங்கியிருக்க? பல்லாவரம் பக்கத்தில் ஒரு ஹெவியாக ஒரு வீடு வாங்கியிருக்காங்க பல கோடிக்கு. அப்போ அந்த வீட்டை வந்து விசாரிக்கிறாங்க, அதுக்கு என்ன என்ன சோர்ஸ் என்ன, அதை இப்போ வாங்கியிருக்கீங்கன்னா அந்த சோர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லு. நீ வந்து சவுக்கு சங்கரோட என்ன மாதிரியான லிங்க்கில் இருக்க, ஐ மீன் வந்து அந்த சவுக்கு சேனலில் நீ இதோ ஷேர் ஹோல்டராக இருக்கியா, அப்போ அதில் வர்ற பணத்தை வச்சு நீ வீடு வாங்கினியா, உனக்கு வீடு வாங்குறதுக்கு எப்படி பணம் வச்சு அதை சொல்ல வேண்டியதானே. இந்த மாதிரி விஜய்கிட்ட வந்து நாங்கள் சீமான் அவர்களை இந்த மாதிரி கேவலமாக பேசுகிறதுக்கு விஜய்கிட்ட 5 கோடி வாங்கினோம், 5 கோடி வாங்கி அந்த காசில் தான் வந்து என்னுடைய அதை எப்படி சொல்கிறது, சங்கர் வந்து எனக்கு வீடு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்ல வேண்டியதானே மாலதி. அப்படி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல உனக்கு என்ன வலிக்குது? ஏண்டா சொந்தமாக உழைச்சி ஒருத்தன் ஒரு வீடோ ஒரு காரோ வாங்கினான்னா, ஆமாங்க நான் இந்த மாதிரி இங்கே எனக்கு வருமானம் வந்துச்சுங்க, இந்த மாதிரி நான் வந்து வீடு வாங்கியிருக்கேன்னு சொல்லலாம். அதை சொல்லாமல் இந்த மாதிரி என்னைய வந்து எப்படி இந்த கேள்வியை கேட்கலாம், ஐயோ மாலதி எப்படி கேட்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ இதுக்கு எங்களை துன்புறுத்துறாங்க. அதில் வேற சொன்னான் பாருங்க, நான் வந்து வீடியோ போடக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி போலீஸ் அதிகாரி அவர் ஐஸ்கிரீம் என்னென்ன வார்த்தையோ சொல்கிறாங்க. அந்த அதிகாரி வந்து அருண் அவர்கள் வந்து என்னை தடுக்கிறாரு, ஏன்னா நான் வந்து வீடியோ போடமுல்ல, நான் வந்து வீடியோ போடாமல் ஜெயிலில் போயிட்டாருன்னா savukku shankar திமுக திருப்பி ஆட்சிக்கு வந்துடுமா, இவர் வீடியோ போட்டாருன்னா திமுக ஆட்சிக்கு வராதான். டேய் டேய் நீ ஒரு ஆள், ஐயோ என்னென்ன பேசுகிறா பாருங்க அந்த இதில் நின்றுக்கிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில். அப்போ அதனால தான் என்னை வந்து அரெஸ்ட் பண்ணுறாரு, அரெஸ்ட் பண்ணி வந்து இந்த மாதிரி என் மேலே பொய் வழக்காக போட்டு துன்புறுத்துறாரு, நான் போய் வீடியோ போடுறேன், என் வீடியோ பார்க்குறது மட்டும்தான் அவரோட வேலை, அப்போ என்னை வந்து அவர் போலீஸ் அதிகாரி அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாருன்னு முழுக்க முழுக்க பெரிய ஆள் மாதிரி ஆயிட்டாங்க. பெரிய ரொம்ப இதாகிட்டான். அதாவது வாய் ரொம்ப ஓவராக போகுது. ஒரு நாளில் ஒரு நாள் நல்லா வாங்கி கட்டிக்க போகிறான். எனக்கு தான் கேள்வி என்ன, சாட்டை துரைமுருகன் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னார்ல என்னைய அவ்வளோ. ஆனால் அப்போ சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக அவன் எப்படி பேசினான் தெரியுமா? லண்டன் இருக்க ஆளோட சாட்டைக்கு தொடர்பான். சாட்டை வந்து ஏதோ இல்லீகலாக பண்ணிட்டாரான், அது வந்து இந்த புரோக்கர் சங்கருக்கு ஏதோ ஆதாரம் கிடச்சான் இந்த நாய். ஏன்னா அது அந்த மாதிரி இந்த நாய் வந்து சொன்னான்ல, ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஆதாரம்ல ஒன்றும் இல்லை. எவ்வளோ கேடு கெட்டவனாக இருப்பான் பாருங்கள் இந்த புரோக்கர் சங்கர். சாட்டை துரைமுருகன் நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தாக எடுத்து பேச கருத்து பேச துப்பு கட்ட நாய் அப்படியெல்லாம் அவதூறு படப்புச்சு.
அப்போ இந்த நாயை பற்றி நம்ம பேசலாம், இந்த கொலை வழக்கு கூட எடுத்து பேசலாம். ஆனால் நம்மளுக்கு அந்த மனசு வர மாட்டுது. என்னங்க பண்ணுறது? நம்ம நேர்மையாகவே பேசி பழகிட்டோம். அவனுங்க மாதிரி ஒரு கேவலமான அரசியல் பண்ணால் முடிய மாட்டுது. நான் நினச்சேன் சாட்டை துரைமுருகன் நேற்று வந்து வீடியோ போடுவாருன்னு. பாருங்கள், வீடியோ போடலை. என்னன்னே சாட்டை இப்படி இருக்க, உன்னை எல்லாம் எதிர்பார்க்குறானுங்க. என்ன சவுக்கு சங்கருக்கு என்ன ஆச்சு? அந்த சவுக்கு சங்கருக்கு அந்த கொலைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஏதாவது டீட்டெயில் கலெக்ட் பண்ணியா? கலெக்ட் பண்ணி எடுத்து அவுத்து விடு. நான் போய் எங்கிட்டு கலெக்ட் பண்ணுறது? ஆக அந்த மாலதிக்கு என்ன தொடர்புன்னு கேட்டிருக்கிறாங்களாம் ஒரு கேள்வி. அதில் தான் இவங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. யாருக்கு? மாலதிக்கு இல்லை, மாலதிக்கு சவுக்கு சங்கருக்கும். அதான் பாருங்கள், இந்த போலீஸ் அதிகாரியை வந்து ரொம்ப கொச்ச கொச்சையாக, ரொம்ப அசிங்கமாக, ரொம்ப ஒரு மாதிரி வந்து பேசுகிறான். இப்போது அண்ணன் சீமான் அவர்களுக்கும் ஒரு போலீஸ் அதிகாரி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முரண்பாடு இருக்கும். அதுக்கே அவர் போலீஸை வந்து அண்ணன் சீமான் மேலே வழக்கு போட்டு நேற்று வரையும் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஆமாம், பேசாமல் இருக்க தான் நம்மளுக்கு நல்லது, அந்த வழக்குக்கு நல்லது. அதனால் நம்ம வந்து தவிர்த்துட்டு போகிறோம். அண்ணன் வந்து அரசியல் ரீதியாக வந்து அவர் இது பண்ணதுக்கு இது பண்ணது, அதுவே வந்து போலீஸ் அவ்வளோ ஆக்ஷன் எடுக்கிறாங்களே. ஆனால் இந்த புரோக்கர் சங்கர் பாருங்கள், இந்த ஆணையரை இந்த மாதிரி பேசுகிறான், அசிங்கமாக, இழிவாக, சைக்கோ, அப்புறம் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு, திமுகவோட இதாக இருக்கார் அப்படிலாம் பேசுகிறான். ஆனால் ஒன்றும் நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்களே, போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டுதே, என்னன்னு தெரிலையே. ஒருவேளை முதலமைச்சர் ஸ்டாலினே சொல்கிறாங்க பொம்மை முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர்னு, என்னத்த சொல்ல? இந்நேரம் சவுக்கு சங்கரை கைது பண்ணி உள்ளே வச்சுருக்க வேண்டாமா? இவ்வளோ தூரம் வந்து சரி, அது வந்து கரெக்டான கேஸ் இருந்தால் தானே போலீஸ் வந்து எடுப்பாங்க. போலீஸை வந்து ஒருத்தன் திட்டுறான்னா ஜனநாயக உரிமை அப்படி எடுத்துக்கலாமா? நாளைக்கு ஒரு ஒருத்தன் வந்துட்டு இந்த போலீஸ் அதிகாரி savukku shankar சொல்லிட்டாரு ஐஸ்கிரீம்ட்டு, அப்போ நம்மளும் சொல்லலாம்னு சொல்லி 4 பேர் கிளம்புவான். அது வந்து ஒரு மாதிரி இருக்கும். அப்போது அவனையெல்லாம் வாயில் கொஞ்சம் லைட்டாக போட்டு போலீஸ் வந்து இது பண்ணோம். என்னத்தை சொல்கிறது? சரி, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.